Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். Say no to temporary pressure, say no to drugs. இதை யார் சொல்கிறதுனா தமிழக வெற்றி கழகன்ற கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் வந்து நேற்று கிட்டத்தட்ட 21 மாவட்டங்களை சேர்ந்த மாணவர் மாணவியர்களுக்கு 750 பேருக்கு வந்து 10ஆம் வகுப்பிலும் 12ஆம் வகுப்பிலும் யார் வந்து அந்த மாவட்டத்தில் முதலாவதாக 3 முடங்கள் வந்தாங்களோ அவர்களுக்கு வெற்றி சான்றிதழும் சில பரிசு பொருளும் கொடுத்தாரு. அப்போ அவர் மேடையில் பேசுகிறப்ப இளைய தலைமுறைகளுக்கு வந்து அறிவுரை சொல்கிற மாதிரி எப்போதுமே அவர் ஆரம்பிப்பால, எல்லாருமே இனிய நண்பா நண்பி அந்த மாதிரி ஆரம்பித்து ஒரு விஷயத்தை அவர் முன் வச்சிருக்காரு. வெற்றி கழகம் ஆரம்பித்தோன்னா விஜய் வந்து கிறிஸ்தவ மதத்துலேருந்து இந்து மதத்துக்கு மாறிட்டார். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தின் ஆரம்பத்துக்கு முன்னாடி ஜோசப் விஜயா இருந்த அவர் இப்பொழுது வெறும் விஜயாக மாறிவிட்டார். தமிழக வெற்றி கழகமாக இருந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த விஜய் பொது வழியில் எங்கேயுமே குங்குமம் வைத்து வந்ததில்லை. ரொம்ப ஒரு பழைய சட்டை தான் போட்டு வருவார். அது ஏன் அப்படின்னு தெரில. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா நெத்தி நிறைய வந்து குங்குமத்தை வச்சுக்கிட்டு அவர் வந்து பொது மேடையில் பேசுகிறார். இதற்கான சேஞ்சஸ் என்ன அப்படின்றது உங்களுடைய தாட்லேயே நான் விட்டுறாது. ஏன் வந்து விஜய் வந்து குங்குமம் வச்சுட்டு இப்போ வராரு, ஏன் விஜய் வந்து முன்னாடி குங்குமம் வைக்கல, ஏன் விஜய் வந்து ஜோசப் விஜய்னு தன் லெட்டர் பேடில் பதிவு பண்ணவர் இவர் இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான பிறகு வெறும் விஜய் என்று பதிவு பண்ணுகிறார் அப்படின்னு ஒரு பலதரப்பட்ட கேள்விகளுக்கான விடையை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். ரெண்டாவது ஒரு அடுத்த முரண்பாடாக நான் என்ன பார்க்குறேன்னா, say no to temporary pressures, அதாவது வந்து குறுகிய காலத்தில் வரக்கூடிய அந்த சந்தோஷத்துக்கு வந்து வேணான்னு சொல்லுங்கள், சே நோ டு ட்ரக்ஸ், அதாவது போதைப் பொருள் வேணான்னு சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு பதிவை வைக்கிறார். எப்போ வைக்கிறாரு? அப்போ நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் திரும்பி அப்படியே லியோ படம் வரையும் வரணும். ரொம்பலாம் வேணாம், விஜய் நடித்த ஃபஸ்ட்டு நாளைய திரி படத்துக்குலாம் போனோம்னா லேட்டஸ்ட்டாக அவர் நடித்த லியோ படத்துக்கு வரணும். இந்த லியோ படத்தின் பிரதான கதை என்ன? ட்ரக்ஸை பற்றி தான் கதை. ஒரு ட்ரக்ஸை எப்படி வந்து தயாரிக்கிறாங்க, அது எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, புதுவிதமான ட்ரக்ஸை வந்து எப்படி தயார் பண்ணணும், அதை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து எப்படி பணம் சம்பாதிக்கணுன்றதான் ஒரு அந்த அந்த கதையோடைய படத்தோடைய ஒட்டுமொத்த சாராம்சமே ட்ரக்ஸ் தான். இது சம்மந்தமாக லியோ படத்திலுடைய வெற்றி விழான்னு இவங்க சொல்லிட்டு கொண்டாடின ஒரு விழாவில் கூட சொல்கிறாங்க, இல்லை இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து படத்தை வந்து பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடுவாங்க. இப்போ மாணவிகளாம் வந்து டாஸ்மாக்கை கடந்து போனாங்கன்னா இந்த படத்தில் வர காட்சியெல்லாம் மைண்டில் வச்சுக்க மாட்டாங்க, இது இந்த படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி அவர்கள் டாஸ்மாக்கை வந்து கண்ணும் காடாத மாதிரி கடந்து போயிடுவாங்க. அவங்களுக்கு எப்போதுமே வந்து இந்த போதைப் பொருட்களை நோக்கி நகர மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல இதே விஜய் அவர்கள் தான் சொல்வார். அப்போ வந்து சினிமா விஜய்க்கும் தலைவர், அதாவது ஒரு கட்சியினுடைய தலைவர் விஜய்க்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எவ்வளோ முரண்பாடாக இருக்குன்னு நீங்கள் இருக்கக்கூடிய மக்கள் சிந்திக்கணும். இப்போ ஒரு கட்சியினுடைய தலைவராக ஒருத்தர் வந்து வெற்றியாக தொடர்ந்து வெற்றி பயணத்திலிருந்து இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்த மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சராக இருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் தான். அவர் வந்து 1972 கட்சி ஆரம்பித்து 77 ஆட்சி பிடிச்சான்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து தான் வந்து ஆட்சிக்கு வரமோ இல்லையோ, ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன நல்ல விஷயங்களை செய்வோம் அப்படின்றத ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே செய்த ஒரு மாமேதை தான் திரு எம்ஜிஆர் அவர்கள். அவர் தன்னுடைய எந்த படத்துலையும் வில்லனை வந்து கொல்ல மாட்டார். அந்த வில்லனை திருந்தி வாழுகிற வாய்ப்பை கொடுப்பார். தன்னுடைய எந்த படத்துலையும் அவர் வந்து புகைப்பிடிக்கும் காட்சிகள் நடிக்க மாட்டார். எந்த படத்துலையும் அவர் வந்து மது அருந்தும் காட்சிகள் நடிக்க மாட்டார். ஏன் நடிக்க மாட்டார் அப்படின்னா, அது வந்து மக்களிடம் ஒரு தீங்கான விளைவுகளை கொண்டு போய் சேர்க்கும். ஒரு சினிமா ஊடகங்கள் மக்களோ, வெகுஜன மக்களோ, இல்லை இளைஞர்களோ, இல்லை மாணவ செல்வங்களோ பார்த்தாங்கன்னா அது தன்னோட உள்வாங்கி, எம்ஜிஆரே செய்கிறாமே, நம்ம செய்கிறது ஒன்றும் தப்பு இல்லையா அப்படின்னு எதனா ஒரு தப்பான கெட்ட பழக்கத்தை நோக்கி நகர்ந்துருவாங்கன்னு பயந்து தான் எம்ஜிஆர் தன்னுடைய படங்களில் இது வராமல் பார்த்துக்கிட்டாரு. அதுதான் வந்து இப்போ எம்ஜிஆர் வந்து say no to drugs, say no to temporary ப்ளஷர்ஸ்ன்னு சொன்னார்னா நம்ம ஏற்றுக்கலாம். நேற்று வரையும் சிகரெட் பிடிக்கிற காட்சி, நேற்று வரையும் குடிக்கிற காட்சி, படம் ஃபுல்லாக ஒரு பாட்டு ஃபுல்லாக 5 நிமிஷம் சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டே டான்ஸ் ஆடுறானுங்க. அவர் மட்டும் தான் டான்ஸ் ஆடுறானா லியோ படத்துலனா, கூட இருக்க அர்ஜுன்லேருந்து மன்சூர் அலிகான்லேருந்து எல்லாரும் சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டே ஆடுற மாதிரி ஒரு காட்சி அமைப்பை வைத்து விட்டு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறது எவ்வளோ முரண்பாடின் உச்சம் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கணும். உடனே இந்த பராசக்தியில் வர வசனம் மாதிரி அதை கேட்க உனக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படின்லாம் தயவுசெய்து யாரும் கேட்காதீங்க. ஏன்னா நான் ஒரு விஷயத்தை முன்வைத்து பொது வழியில் சொல்கிறேன்னா அந்த விஷயத்துக்கான முன்னுதாரணமாக நான் முதல்ல இருக்கணும். அது ஒரு படத்தினோட ஒரு படம், ஒரு மனதில் உறுதி வேண்டும்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து ஒரு பேஷண்ட் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியன் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு பெரிய டாக்டராக இருப்பார், டீனாக இருப்பார் ஒரு ஹாஸ்பிட்டலில். சுகாசினி மேடம் வந்து அந்த படத்தில் வந்து யாருவாக இருப்பாங்கன்னா நர்ஸாக இருப்பாங்க. அப்போ வந்து அந்த ஹாஸ்பிட்டல் சீக்வன்சி வரப்போ ஒரு மனிதர் வந்து சிகரெட் பிடிச்சி பிடிச்சி கேன்சர் வந்துடும், இனிமேல் ஒரு சிகரெட் பிடிச்சாலும் அந்த மனிதன் செத்துருவான்ற ஒரு கட்டத்தில் ஒரு பேஷண்ட் இருப்பாங்க. அப்போ வந்து அதையும் மீறி அந்த பேஷண்ட் வந்து ஒரு சிகரெட்டை பிடிச்சிருவார். இதை சுகாசினி கண்டுபிடிச்சிருவாங்க. உடனே போய் எஸ்பிபிட்ட போய் டீன்கிட்ட போய் சொல்லுவாங்க, இந்த பாருங்க சார் வந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருக்காரு, ஏற்கனவே சிகரெட் பிடிச்சனால தான் கேன்சர் வந்துடுச்சு, இன்னொரு சிகரெட்டை பிடிச்சா செத்துருவார், நீங்கள் தயவுசெய்து அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி எஸ்பிபியை வந்து அட்வைஸ் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு எஸ்பிபி என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 24 ஹவர்ஸ் டைம் கொடுங்க, நான் அதுக்கப்புறம் அவருக்கு அட்வைஸ் பண்ணுறேன்னு. ஏன் டாக்டர் இவர் இப்பயே பிடிக்கிறாரு, நீங்கள் ஏன் 24 ஹவர்ஸ் டைம் கேட்குறீங்கன்றப்ப அப்போ எஸ்பிபி சொல்லுவார், நான் வந்து முதல்ல சிகரெட்டை விடணும், அந்த விட்டுட்டு 24 மணி நேரம் என்னால் சிகரெட் இல்லாமல் இருக்க முடியுமான்ற ஒரு கண்டிஷன் வந்த பிறகு தான் நான் அவனுக்கு முதல்ல அப்புறம் வந்து அவனை கூப்பிட்டு நீ சிகரெட்டை விடணும்னு அட்வைஸ் பண்ண முடியும், நானே இப்போ சிகரெட் தானே பிடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பேக்கெட் சிகரெட் பேக்கெட்டையும் அந்த லைட்டரு தூக்கி கீழே வைப்பார். எதுக்கு இந்த கதையை இங்கே கம்பேர் பண்ணுறேன்னா, நான் வந்து நான் நடித்த படங்கள் எல்லாம் சிகரெட் இல்லாமல் புகைப்பிடிக்கும் காட்சி இல்லாமல் நான் பார்த்துக்கணும், நான் நடித்த படங்கள் எல்லாம் புகை மது அருந்துற காட்சி இல்லாமல் நான் பார்த்துக்கணும். ஆனால் நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை முன் வைப்பீங்கன்னா கதைக்கு தேவை, அதனால வரோம். அப்பேற்பட்ட கதைகளை தயவுசெய்து நடிக்காதீங்க. நீங்கள் தலைவனாக ஆகணும்னு ஆசைப்பட்டால் அந்த மாதிரி கதைகளை நடிக்காதீங்க. சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு நீங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறப்ப say no to smokings சீனுன்னு சொல்லிட்டு நீ டேரக்டர்கிட்ட அழுத்தமாக சொல்லுங்கள். இப்போ ஒரு டேரக்டர் இன்றைக்கி வந்து ஒரு படம் வந்து இப்போ லோகேஷ் கனகராஜோ இல்லாட்டி லென்சனோ இல்லை யாருன்னா ஒரு டேரக்டர் ஒரு படம் எடுக்கிறப்ப எப்பா சிகரெட் பிடிக்கிற காட்சியில் வைக்காதீங்கன்னு விஜய் சொன்னார்னா அது மீறி அவர் வைப்பாரா? ஏன்னா இன்றைக்கி ஆளுமையாக யார் இருக்கிறாங்க தமிழ் சினிமாவில்? நடிக்கிற ஹீரோ தான் அந்த படத்தினோட ஆளுமை. அப்போ வந்து ஒரு டேரக்டர் சொல்கிறப்ப இல்லைப்பா நான் தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு அதோட தலைவர் ஆகிட்டேன், போன படம்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எந்த படத்துலையும் சிகரெட் அடிக்கிற மாதிரி காட்சியில் வைக்கக்கூடாது, குடிக்கிற மாதிரி காட்சியில் வைக்கக்கூடாது நீங்கள் சொல்லணும். இதனால் முறையும் நீ நடித்த படத்தில். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறப்ப கிட்டத்தட்ட வந்து லியோ படத்தும் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை நோக்கி நகரப்ப எல்லாரும் கண்டனத்தை முன்வைக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி டெய்லி கத்திட்டு இருக்கிறாங்க, சிகரெட்டு வந்து குடிக்கிற காட்சியில் வைக்காதீங்க, தண்ணி அடிக்கிற காட்சியில் வைக்காதீங்கன்னு. இப்போ தான் வந்து அவங்க சொன்ன ப்ரெஷர்னால ஸ்ட்ராட்டஜி வார்னிங்கில் கீழே போடுறோம், மது பழக்கம் உடலுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு சொல்லி போடுறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கு இளைய தலைமுறையுடன் ஓட்டு வங்கிக்காக அந்த 18 வயசு பூர்த்தியானவன் தனக்கு ஓட்டு போடணுன்ட்டு ஒரு படத்தை வந்து முன்வைக்கிற திரு விஜய் அவர்கள் தான் நடித்த படத்தில் அந்த அந்த மேடையில் அவர் சொல்லியிருக்கணும். நான் கேட்குறது நடந்து முடிஞ்சிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லியோ படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, அடுத்து விஜய் வந்து கோட் படம் நடிக்க போகிறாரு, அதுக்கப்புறம் எச் வினோத் படத்தில் நடிக்க போகிறதா ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்க நேரையில் அவர் என்ன சொல்லணும் பொது வழியில, இதனால் வரையும் நான் சிகரெட் பிடிக்கிற காட்சிகள் நடித்தேன், இதனால் வரையும் நான் மது அருந்துற காட்சிகள் நடித்தேன். ஏன் நடித்தேன்? அந்த படத்துக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு அது தேவைப்பட்டது, ஒரு வில்லனை வில்லனாக காட்டப்பட்டதுக்கு காட்டணுன்றதுக்காக தேவைப்பட்டது நடித்தேன். ஆனால் இப்பொழுது நான் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பிச்சிட்டேன், உங்களுக்கெல்லாம் நான் வந்து நிதி உதவியும் நற்சான்றிதழ் வழங்குகிற தகுதியை நான் வளர்த்துக்கிட்டேன். இனிமேல் என்னுடைய படத்தில் சிகரெட் பிடிக்கிற காட்சிகளோ மது அருந்துற காட்சிகளோ இருக்காது. மக்களே, அங்கே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே சொல்லுங்கள், சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம வரவேற்போம். இது எப்படி இருக்கு பாருங்களேன், எல்லாரும் பண்ணி முடிச்சுட்டு வரான். எப்படி சினிமாவில் இருக்கக்கூடிய சினிமா விஜய் உலகத்திற்கே எவனும் செய்யாத எல்லா விஷயத்தையும் செஞ்சிருவாராம், எல்லா கெட்ட பழக்கத்திலையும் பொது வழியில போட்டு காட்டுவாராம். ஆனால் தலைவர் விஜய் ஆகணும்னா நீங்கள் எல்லாம் அதை செய்யாதீர்கள், இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து மாணவ சொல்ல, நீங்கள் யாருன்னா போதை மருந்தில் எவனா அடிமையாக இருந்தானா அவனை திருத்துற வேலை பாருங்க. ஏன் நீங்கள் திருந்துங்க முதல்ல, ஏன் அடுத்தவனை போய் திருத்துறீங்க? நீங்கள் முதல்ல பொது வழியில இந்த போதை பொருளுக்கு அடிமை ஆகாத அளவு, மாணக்கர் உள்ளாகாத அளவு நீங்கள் படத்தில் நடிகன்னு தான் நமக்கு கேள்வி முன்வைக்கிறோம். இப்போ விஜய் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், இதை பற்றி பேசவே மாட்டோம். இப்போ வந்து அர்ஜுன் ஒரு படத்தில் சீரட் பிடிக்கிறாரு நம்ம கேட்குறோமா ஏன்னு? சத்யராஜ் சீரட் பிடிச்சி நடிக்கிறார் ஏன்னு கேட்குறோமா? இன்னும் எவ்வளோ நடிகர்கள் சீரட் பிடிச்சி நடிக்கிறாங்க ஏன்னு கேட்குறோமா? ஏன்னா அவர்களெல்லாம் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்கிற இடத்துக்கு வரல, மற்றவர்களிடம் வந்து நான் ஒரு தலைவன் அவங்க பிரகடனப்படுத்திக்கல. நீங்கள் இப்போ மற்றவர்களெல்லாம் அறிவுரை சொல்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. தமிழக வெற்றி கழகன்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து நான் தான் தலைவர், இங்கே இருக்கக்கூடியவங்கள நீங்களாம் என்ன மாதிரி வந்து நீங்களும் உருவாகணும். எல்லா இதுலையும் நமக்கு வந்து நம்ம நாட்டில் வந்து டாக்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க, இல்லை இன்ஜினியர்ஸ் அதிகமாக இருக்காங்க. பற்றாக்குறை என்ன இருக்குது? தலைவர்கள் தான் பற்றாக்குறையாக இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அந்தந்த துறையை தேர்ந்தெடுத்து தலைவராகணும்னு சொல்கிறீங்களே, தவறு கிடையாது. மாணவர்களுக்கு நீங்கள் வந்து உங்களால் ஆன இயன்ற உதவியை செய்கிறீங்க, தவறு இல்லை. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பொது வழியில் சொல்கிறப்ப தான் இது நாள் வரையும் என்னென்ன விஷயங்கள் பண்ணனோ அதை மறந்து விடுங்கள், இப்பொழுது மேல் இனிமேல் பண்ணாதீங்க, ஒரு உறுதிமொழி எடுங்கன்னு சொன்னார்னா நம்ம வரவேற்போம். இல்லாட்டி தன் முதுகில் 1008 அடுக்கை வைத்துக்கொண்டு பொது வழியில் தன்னை உத்தம புத்திரனா காட்டுற போன்ற விஜய் போன்ற ஆட்கள்லாம் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் புறக்கணிப்பாங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.